ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, நீ எதிர்பார்த்திருந்த உன் காரியம் வாய்க்கும்னு ஆண்டவர் பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் வாய்க்காதது நிமித்தம்தான் நம்ம சோர்ந்து போகிறோம். நம்ம எதிர்பார்த்திருக்கிற காரியம் நமக்கு நடக்காதது நிமித்தம்தான் நம்முடைய வாழ்க்கையில விரக்திக்கு நேராக தள்ளப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்குத்தான் கர்த்தர் சொல்லி கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்திற்கு கடந்த பதினோரு மாதங்கள் எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, கடந்த மாதங்களெல்லாம் உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தந்து விடுவார் என்று எதிர்பார்த்தோம், காரியங்கள் வாய்க்காதபடி காணப்பட்டதோ, இன்றைக்கு உன் காரியம் வாய்க்கும் மகளே மகனே என்பதாக தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். வேதாகமத்தில் ஒரு ராஜாவை குறித்து இன்றைக்கு ஆண்டவர் நினைவுபடுத்தினார். அந்த ராஜாவை தான் காரியங்கள் எப்படி இருந்தது, அவன் காரியம் எதனால் வாய்த்தது என்பதை தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். வேதத்தில் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம். தேவனை தேட மனதிணங்கியிருந்தான், அவன் கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியம் வாய்க்கும்படி செய்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது, அது யாருன்னா உசியா ராஜாவை குறிக்கிறது. இந்த உசியா ராஜா பதினாறு வயதுல ராஜாவாய் மாறினா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எருசலேமே என்ன செய்தானா அரசாண்டான் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. நன்றாய் கவனித்தீர்களா? பதினாறு வயதுல ராஜாவாய் மாற்று மாறினான் என்றா இது சாத்தியமா என்றால் நம்மளுடைய நம்மளால சாத்தியம் அல்ல, ஆனால் கர்த்தரால சாத்தியம். ஆனால் இவன் கர்த்தரை எப்பெல்லாம் தேடினானோ அப்பெல்லாம் அவன் காரியம் என்ன செஞ்சது, வா வாய்த்தது என்று பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில காரியங்கள் வாய்க்காததற்கு காரணம் நம்ம கர்த்தரோடு கூட அமர்ந்து ஜெபிக்காதது என்பதை தான் விளங்கி கொள்ளணும். நம்ம தான் என்ன நினைக்கிறோம், சில மனிதர்களையே நினைத்து கொண்டு இவர்கள் மூலமாக தான் எனக்கு தடை வந்துருச்சு, இவர்கள் மூலமாக தான் எனக்கு வர வேண்டியதெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா தட்டிட்டாங்க என்று சொல்லி சில மனிதர்கள் மேலேயே நீங்கள் எரிச்சலாக இருக்கிறீங்க. அந்த எரிச்சலின் ஆவியை முதலாவது தூக்கி எறிந்துட்டு கர்த்தரை தேடுங்க. கர்த்தரை தேடினாதான் உன் காரியம் வாய்க்கும்னு ஆண்டவர் என்ன செய்கிறார், இன்றைக்கு ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தரை தேடுகிறதற்கு இன்றைக்கு பிசாசு ஒரே ஒரு காரியத்துக்கு தான் தடை செய்வான். நல்லா விளங்கி கொள்ளணும். ஆலயத்துக்கு போகிறத கூட பிசாசு விட்டுருவான். இன்னும் சொல்லணும்னா ஆண்டவருக்கு கொடுக்கறத கூட விட்டுருவான். வேற எல்லாத்தையும் பிசாசு தடை செய்ய மாட்டான். ஆனால் ஒரே ஒரு காரியம், ஜெபம் பண்ணுவதற்கு தான் தடை செய்வான். கர்த்தரை தேடுவதற்கு தான் என்ன செய்வான், கத் தடை செய்வான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பாருங்க, நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு எண்ணம் இருக்கும், ஜெபம் பண்ணால் காரியம் வாய்க்கும், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நமக்கு ஜெபிக்க முடியாத தன்மையை, ஜெபிக்க முடியாத பலவீனங்களை, ஜெபிக்க முடியாத ஏதோ ஒரு காரியங்கள் நம்மளை தடுத்து கொண்டே இருக்கும். என்றைக்காவது சிந்தித்து பார்த்துருக்கிறீங்களா? நம்ம யாராவது இந்த வார்த்தையை கேட்குறவங்க ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு யாராவது நினைக்கிறோமா? எல்லாரும் ஜெபம் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம், எல்லாரும் ஆண்டவரோடு கூட அமரன்னு தான் நினைக்கிறோம். ஆனாலும் ஏன் முடியலை, ஏன் நம்மளால் என்ன செய்ய முடியலை, சாத்தியம் இல்லை என்று சொன்னால், நம்மளுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஒரு ஆவி நமக்கு விரோதமாய் போராடுகிறது. இந்த ஆவி சில மனிதர்களை காண்பிக்கிறது, சில சூழ்நிலைகளை காண்பிக்கிறது, சில போராட்டங்களை காண்பிக்கிறது. நீ ஆண்டவரை தேடி தேடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, என்ன காரியங்கள் கைகூடிச்சு என்று சொல்லி விரக்தியை உண்டாக்குகிறது. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு அனுபவத்தை சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். எக்காலம்னா என்ன? என் வாழ்க்கையில் நன்மை நடந்தாலும் சரி, என் வாழ்க்கையில் தீமை வந்தாலும் சரி, என் வாழ்க்கையில் எதிரடையாக நடந்தாலும் சரி, ஒன்று, நான் கர்த்தரை துதிப்பேன், கர்த்தரை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தரையே தனக்கு முன்பாக நிறுத்தி வைத்ததுனால தான் தாவீதுடைய ராஜ்யபாரமும் ஸ்திரப்பட்டது. அதே போல உசியா ராஜபா ராஜ்யபாரமும் திடப்படுவதற்கு காரணம், அவன் கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியம் வாய்த்தது. இன்றைக்கும் நீங்கள் கடந்த பதினோரு மாதங்கள் ஜெபித்தது போல் இல்லாமல் இந்த பன்னிரெண்டாவது மாதத்தில் இன்னும் அதிகமாக ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவரை அதிகமாக நம்பி சோத்திரம் பண்ணுங்க. ஆபிரகாமுடைய அனுபவத்திலிருந்து கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி முழு நிச்சயமாக ஃபர்ஸ்ட் நம்பினானா, ரெண்டாவது தேவனை மகிமைப்படுத்தினானா. நடக்கலையா? நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நடந்து ஆண்டவரை தந்துட்டீங்க, நன்றி அப்பா, ஆண்டவர் எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணிட்டீங்க, சோத்திரம் அப்பா. நன்றியும் சோத்திரமும் ஜெபமாய் மாறட்டும். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் விசுவாசத்தில் வல்லவனாய் மாறினான். அதே போல் உங்கள் காரியங்களும் இன்னைக்கு எதிர்பார்த்திருக்கிற காரியங்களும் வாய்க்கும் நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது, ஆண்டவரோடு கூட அமரும் பொழுது ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையை அதிகமாக மற்றவர்களை பார்க்காம கர்த்தரோடு அமர்ந்து காரியங்களை வாய்ப்பதற்கு அதிகமாய் உம்மை பற்றி கொள்வதற்கு கிருபதாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உசிய ராஜாவை போல உம்முடைய பிள்ளைகளை மாற்றும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.